நன்றி நீதினி. உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும். பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒருவர்கள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் பாட்டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது மாமிக்களும் நாங்களும். இன்று 27/6/2025 வைகாஸ் ஆனி 13ஆம் நாள், திருவள்ளுவர் ஆண்டு 2056, சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025, புலம்பெயர் உலக தமிழ் சிறுவர் எழுத்தாளர் மாதம் ஜூன் மாதம் இதில் இணைந்திருக்கின்றோம். இது மாமியும் நாங்களும் என்ற நிகழ்விற்கான திருக்குறள். அருமை உடைத்தென்று ஆசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். அருமை உடைத்தென்று ஆசா தரும் என்ற திருக்குறளின் விளக்கம், நமது தொழில் அருமையானது என்று எண்ணி தளராதிருத்தல் வேண்டும், அதை முடித்தற்குரிய பெருமையை முயற்சியானது நமக்கு உண்டாக்கும் என்ற திருக்குறளின் விளக்கத்துடனும் இன்றைய பழமொழி எறும்பும் தன் கையால் என்சான் என்ற பழமொழியுடன் உங்களுடன் நினைவருகிறது மாமியும் நாங்களும். உற்சாகமான வணக்கம் மச்சியா.
இனிய வணக்கம் தஜிமா.
இனிய உற்சாகமான வணக்கம் தட்சியமா, எங்க உற்சாகமாக இருக்கிறீங்களா?
நான் நல்ல உற்சாகமா இருக்கிறேன். நகுல் நேரத்தை பார்த்து கொள்வாருன்னு கேட்டு நான் முதல்ல அட்சயா, அபிராமி, நகுல், நீதினியோட கொண்டு வரலாம். நன்றி நன்றி நன்றி. அபிராமி என்ன போறீங்களா? அபிராமி எடுத்துட்டு ஓடி ஏறுவோம். சரி, உற்சாகமான வணக்கம் அபிராமி. நன்றி அக்ஷயா.
மாமி.
எப்படி இருக்கிறீங்க அபிராமி?
நான் உற்சாகம், நீங்கள்?
நானும் நல்ல உற்சாகம். நாளைக்கு என்ன விடுமுறையோ அல்லது எங்க பூ போறீங்களா, அவசர போறீங்க?
நீந்த செல்ல இருக்கிறேன்.
ஓ, ஃப்ரெண்ட்ஸோடையா?
நண்பர்களுடன் போக.
எத்தனை பேர்?
7-8 நண்பர்கள்.
சரி, நாளைக்கு அவ முழு நாளும் நீச்சல் தானா?
அரை நாள்.
அரை நாள். அது மாசம் மாசம் காசு கட்டுறதா இல்ல ஒரு ஒன் டே ஒரு டே அப்படி இருக்கிறதா டிக்கெட்?
இடக்கடி போய் வாரது.
போய் பாரு. பள்ளிக்கூடத்திலேயா அல்லது பிரைவேட்டா போறீங்களா? பள்ளிக்கூடத்திலேயே இருக்கும்
பாடசாலையால போக மாட்டோம்.
பாடசாலை. அப்ப நீங்க என்ன கலர் அந்த பட்ச் வச்சிருக்கீங்க? அந்த கோர்ஸ் முடிச்சிருப்பீங்களா, அதுல என்ன பட்ச் வச்சிருக்கிறீங்க? அப்படி இருக்கு தானே உங்ககிட்ட?
7இல் 3 மட்டும் செய்திருக்கிறேன்.
வாழ்த்துக்கள், அதே பெரிய விஷயம். நீங்க நீந்துவீங்க. சரி, உங்களுக்கு நீச்சல் பிடிக்குமா?
பிடிக்கும், ஆனால் நீந்த தெரியாது.
இந்த அம்மாக்கு நீச்சல் தெரியுமா?
அவருக்கும் என்னை மாறி.
சரி, என்ன அபிராமி பிடித்த விளையாட்டு என்ன? அப்ப நீச்சல் பிடிக்காது, அப்ப என்ன பிடிக்கும்?
கால்பந்து விளையாட விருப்பம்.
கால்பந்தா இருக்குதா? உங்க
இருக்குது, ஏன் இருக்காது?
விளையாடுற நீங்களா?
நேரம் இருக்கும் போது நண்பர்களுடன் விளையாடுவேன்.
விளையாடுவீங்க. சரி, கிளித்தட்டு உங்களுக்கு தெரியுமா? தமிழ் விளையாட்டு கிளித்தட்டு, தமிழர் விளையாட்டு கிளி.
இருக்கிறேன், ஆனால் செய்து பார்ப்ப மாட்டேன்.
ஆனா அது என்னன்னு தெரியும் உங்களுக்கு?
தெரியும் எனக்கு.
உங்களுக்கு தெரியும். சரி, நாளைக்கு எத்தனை மணிக்கு அப்ப எழும்போணும்?
11 மணி ஆகலாம்.
11 மணிக்கு தான் போவீங்க. எழும்புறதே 11 மணிக்கா?
சரியாய் கூறினீங்க.
சரி, நன்றி நன்றி. அப்ப என்ன இப்ப சாப்பிட்டீங்க?
இன்னும் சாப்பிட வேணும்.
இனித்தான். என்ன சாப்பாடு அம்மா வச்சிருக்க?
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்? ஏன் கிச்சனுக்குள்ள எட்டி பார்க்கலையோ?
இன்னும் போக முடியும்.
வாழ்த்துக்கள் அபிராமி.
சரி, வாழ்த்துக்கள் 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 அபிராமி. ஓடி போய் ஓடி வாங்கோ, வென்று சென்று வென்று வாருங்கள்.
நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம் அபிராமி. நன்றி.
நன்றி.
உற்சாகமான வணக்கம் அக்ஷயா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் ரஜினி மாமி. நான் உற்சாகம். நீங்கள் எப்படி?
நானும் நல்ல உற்சாகம் அக்ஷயா. நீங்க உங்களுக்கு நீச்சல் தெரியுமா?
நல்லாவே தெரியும்.
நல்லா. உங்கள்ட்ட எத்தனை அந்த எந்த மார்க்ல நிக்கிறீங்க நீங்க?
மூன்றாவதுன்னு நினைக்கிறேன்.
ஓ சரி, குட்டிக்காரி. உங்களுடைய பள்ளிக்கூடத்திலேயே பழகுறீங்களா இல்ல பிரைவேட்டா போய் பழகுவீங்களா?
பள்ளியில் ஆறாம் வகுப்பு போனேன். முந்தி இரண்டாவது சொன்னது சரி.
சரி. ஆனா நீங்க நல்ல சந்தோஷமா இருக்கு. விண்டரை விட சம்மர் நல்லா பிடிக்கும் இல்லையா?
உண்மைதான், வெளியே செல்வது.
ம். அந்த சிட்டியில எல்லாம் போற நேரம் நம்ம ஸ்டட்டுக்குள்ள போவீங்க தானே? அப்ப போவீங்க, தண்ணி வந்து நல்லா நிறைய வைக்க காலத்துல அந்த தண்ணியை இப்படி பறக்க விடுவீங்க தெரியுமா ஒவ்வொரு பக்கத்தால. அப்ப நீங்க போய் குளிக்கிறீங்களா? அதுக்குள்ள போய் தண்ணிக்குள்ள போய் நனைவீங்களா?
சில நேரம், ஆனா முழுவதும் கிடையாது.
கிடையாது. ஆனா மழைக்கு நனைஞ்ச பழக்கம் இருக்கா?
நிறையவே உண்டு.
சரி சரி, அம்மாட்ட பேச்சு வேண்டீங்களா, ஏன் மழைக்கு நனைஞ்சீங்க?
மழையில் நனைந்து பின்பு முழுகுவேன்.
சரி, முழுகினா யார் தலை துவட்டி வர்றது அட்சயாக்க?
நான் தான் எல்லாம் செய்வேன்.
இது ஹீட்டர் பிடிக்கிறீங்க அப்படியா?
சரியாகும்.
சரி, எவ்வளவு நேரம் எடுத்து முழுகுவீங்க தலைக்கு?
அரை மணி நேரம் செல்லும்.
சரி.
ஏனென்றால் ஒவ்வொரு விதமான விடயம் இருக்கு தலைமைக்கு போறது.
ஓ, அப்படி பாதுகாப்பு கொடுக்குறீங்க தலைமை இருக்கு. அப்படி அப்படிதான் இருக்கு, அதான் நல்லா, அப்பதான் கொட்டாம இருக்கும். வேணா. சரி, யார் உங்களுக்கு அதை பழகி தந்தது?
அதுவும் அப்படி கூறலாம். இணையம் என்று சொல்லலாம்.
சரி, அம்மா அதுல என்ன சொல்லி தந்தா? அம்மா
அம்மா ஒன்றும் சொல்ல கிடையாது.
கிடையாது. ஆனா உங்களுக்கு தலைமுடி பராமரிக்கிறது விருப்பமா இருக்கு.
மிகவும் பிடிக்கும்.
சரி, ரஜினி மாமிக்கு ஒரு டிப்ஸ் தாங்க, என்ன சொல்லுவீங்க?
சுடு தண்ணீர கலவ கூடாது.
என்ன சொல்லுவீங்க? மிக்க நன்றி அட்சயா. வாரத்துல எத்தனை நாளைக்கு ஒரு தோய் முழுகுவீங்க?
3லிருந்து 4.
வாழ்த்துக்கள் அட்சயா, சிறப்பு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இவ்வளவு கவனம் எடுக்கிறீங்க, உங்களோட முடி வயசானாலும் இருக்கும் பாருங்களேன். சரி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
<laughs>
நன்றி அட்சயா இணைந்திருந்த.
நன்றி. நான் விடைபெறுறேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி அட்சயா. அடுத்த வாரம் சந்திப்போம். அடுத்த வாரம் நேரத்தோட போராடுவோம் நினைக்கிறேன். நீதினி என்னுடைய ரிகர்சல் போது அப்படி போராட போறோம். இன்று கொஞ்சம் எங்களுக்கு கூட நேரம் இருக்கு, ஆனா ஓடி போயிடும் நாங்கள். சரி, இருந்தாலும் பரவாயில்லை. இந்த எல்லா நிகழ்ச்சியும் அப்படியே தொடர்ந்து வரைக்குள்ள எங்களுக்கு நேரம் முடியணும் முடியணும் தான் நிற்போம். அதே நேரம் ரஜினி மாமியும் வாணி மாமியும் வந்துடுவீங்க. மாமியும் நாங்களும் இந்த நிகழ்ச்சிக்கு அதையும் நினைவில வச்சுக்கொள்ளுவோம். எல்லாரும் வெள்ள நிகழ்ச்சியை முடிச்சுட்டு தந்ததை நாங்களும் இணையலாம். நன்றி நன்றி. போட்டிதான். சரி, நன்றி, வணக்கம் அட்சயா. உற்சாகமான வணக்கம் நகுல்.
ஆம், இனிய உற்சாகமான வணக்கம்.
ஆம் ஆம் ஆம்னு சொன்னீங்களோ? நன்றி, வணக்கம்.
ஆனா ஆரம்பிக்கல. நான் ஆரம்பிக்கலையே.
இல்ல, ஆரம்பிச்சாச்சு. வணக்கத்துல இருந்து ஆரம்பிப்போம்.
ஆ, ஓகே.
நன்றி, வணக்கம் நகுல். இனி உற்சாகமான வணக்கம் நீதினி.
உற்சாக வணக்கம் ரஜினி மாமி, எப்படி இருக்கிறீங்க?
நல்ல உற்சாகமா இருக்கிறேன் நீதினி. நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் எப்பொழுதும் உற்சாகம்தான்.
எப்படி உங்களோட வீட்டு பக்கம் பக்கை
இன்று நலமாக இருக்கிறது.
நல்லா இருக்குது. வெளிச்சம் பிடிக்குமா நீதினிக்கு?
நிறையவே பிடிக்கும்.
சரி, குளிர்காலம் பிடிக்குமா சம்மர் காலம் பிடிக்குமா?
நான் எப்பொழுதும் குளிர்காலத்தை தான் நேசிப்பேன்.
சரி, நீதினிக்கு நீச்சல் தெரியுமா?
கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும்.
இலங்கையில போன நேரம் நீந்தி இருக்கிறீங்களா நீதினி கடல்ல?
நீந்தாம வேற என்ன செய்யறது?
ஓ, கெட்டிக்காரி. அம்மா நீந்துவாவா?
அம்மா கடல் என்ன பிடிக்கும், ஆனா நீந்த தெரியாது.
ஏன் நான் கேட்டேன்னு சொன்னா, அம்மா இப்ப நாங்க எல்லாம் அங்க பிறந்தோம், நீங்க இங்க பிறந்துட்டு கடல்ல போய் நீந்துறீங்க, ஒரு பயம் இல்லாம கெட்டிக்காரி. வாழ்த்துக்கள். எந்த கடல்ல நீந்துறீங்க?
காங்கேசந்துறை கடல். அது
மாரியோ, பெரிய கடல்.
அது
யாரெல்லாம் போயிருந்தீங்க?
என்ன சொன்னீங்க?
யாரெல்லாம் போயிருந்தீங்க?
நானும் அம்மாவும் அண்ணாவும் குடும்பத்தினர் தான்.
குடும்பத்துல. சரி சரி, வாழ்த்துக்கள். அது பெரிய விஷயம். அதுல போய் நீந்துறது, கடல்ல போய் நீந்துறது, பயம் இல்லாமல் நீந்துறது. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இப்ப இங்க போறீங்களா நீச்சலுக்கு?
முந்தி கற்று நான்.
ம்.
பிறகு பாடசாலையிலையும் கற்பிப்பார்கள். 6ஆம் வகுப்புலையும் பிறகு 9ஆம் வகுப்புல அல்லது 10ஆம் வகுப்புலையும் திருப்பி நடக்கும் நீச்சல் வகுப்புகள்.
ஆம் ஆம்.
ஆமா, ஆனா எனக்கு கடல்ல நீந்துறதுதான், ஐயோ கடல்ல நீந்துதான் கூட பிடிக்கும்.
ஆம், ரெண்டு வந்துட்டு. சரி, பரவாயில்ல. இருந்தாலும் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
மிக்க நன்றி.
எப்ப ரஜினி மாமியை நீங்க அப்படியே அவுட் ஆக்கிடுங்க, அப்படியே போயிடலாம் நாங்க நிறைய சேர்த்து. ஓகே,
சரி, நானும் நகலும் சேர்ந்து கேட்போம். ஓகே.
ஓகே.
உற்சாக வணக்கம்.
உனக்கு மட்டும் 10 செகண்ட் தான் இருந்தது. ஓகே.
உற்சாக வணக்கம் ரஜினி.
உற்சாகமான வணக்கம் நீதினி நகுல்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல உற்சாகமா இருக்கிறேன், நன்றி.
நீங்க உற்சாகம் இல்லாத நாளும் இருக்கிறதா இந்த வாரத்துல?
நிச்சயமாக இருக்கும். 9 மணியிலிருந்து இரவு 8 மணி மட்டும் வேலையை போட்டு விட்டால் உற்சாகம் ஓடிவிடும்.
அது உற்சாகம் ஓடி விடும், எனக்கு விளங்குது. நாளைக்கும் உங்களுக்கு வேலையா?
நாளைக்கு எனக்கு வேலை, ஆனால் 2 மணி அளவில் தான் தொடங்கும்.
அப்ப எத்தனை மணிக்கு முடியும்?
6:15 முடிந்துவிடும்.
உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எத்தனை மணித்தேலம் நீங்க வேலை செய்வீங்க?
மாறி மாறி வருவதால் சரியாக சொல்ல முடியாது.
அநேகமாக
அநேகமாக 28 துளிகள் வேலை செய்ய வேண்டும்.
ஒரு கிழமையிலையா இல்லாட்டி மாதத்துக்கு?
கிழமைக்கு.
கிழமைக்கு.
கிழமைக்கு ஒரு சொல்.
நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க. சொல்லிருக்காட்டி நான் கண்டுபிடிச்சிருப்பேன்.
சரி, நன்றி நன்றி.
ஓகே.
ஆனா 28.5 மணித்தியாலம் கிழமைக்கு செய்யணும்.
ஆ.
கூட செய்து கொடுத்திருந்தால் லீவு கிடைக்கும், இல்லையென்றா குறைய செய்தால் அவங்க போய் செய்து கொடுப்போம். ஆனா எந்த நாள் இல்லை, மாறி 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 போடுவார்கள். இப்ப போட்டு வாங்குற மாதிரி இருக்கு. திங்கள் செவ்வாய் லீவ் எடுத்து கலையத்துல இருந்தല്ലോ, அப்ப அப்படியே புதன் வியாழன் வெள்ளி சனி வாங்குவோன்னு போட்டு விட்டுட்டு.
ஓகே ஓகே. நீங்க உங்களோட வேலையில என்ன செய்வீங்க?
அப்போ என்னுடைய வேலை இங்க மிக்ரோஸ் என்று சொல்றது. அந்த மிக்ரோஸ்கோப் இருக்கும். அந்த மிக்ரோஸ்ல கேக்கவே, அதுல கேக் ஐட்டம், பான் செக்ஷன், அதுல 7-8 செக்ஷன் இருக்கு. அதுல நான் அநேகமா எல்லாத்துலயும் வேலை செய்வேன்.
ஓகே, பேக்கரி மாதிரி தான்.
பேக்கரி மாதிரி, ஆனா எல்லாம் இருக்கு. கேக் இருக்கு, ரெஸ்டாரண்ட் இருக்குது, பிட்சா இருக்கு, கபாப் இருக்குது, சலாட் வகை இருக்கு, பாக்ஸ்ல இருக்கு, சலாட் மிக்ஸ், அதுல ஒவ்வொரு இதுகள் இருக்கு.
ஓகே Okay okay.
என்ன கடை பேர் என்ன இருக்கா?
இன்றைக்கு நான் செய்த வேலை பிட்சா போட்ட வேலை. இன்றைக்கு செய்தது
அப்ப நீங்களும் பிட்சா செய்ய வேணுமா இல்லாட்டி
நாங்க செய்யணும். அந்த எந்த இதுக்கு போடணுமோ அப்ப நாங்க செய்ய வேணும். இன்றைக்கு நான் செய்தது பிட்சா. நீ ஒவ்வொரு நாளும் மாறி மாறி வரும். ரெண்டாயிரத்தி தெரியாது.
மீக்ரோஸ் என்ன?
27 வருஷமா செய்யறபடியால அங்க அப்ப எல்லா இடத்துலயும் மாறி மாறி போடுவிடம் போடிட்டு செய்யணும். நல்லா இருக்கும்.
உங்களோட கோவர்க்கர்ஸ் எப்படி இருப்பினும் அன்பா இருப்பினும்?
நல்ல அன்பா இருப்பிடம், சிரிச்சபடியே இருப்பிடம். அப்ப இன்று ஒருவர் வந்து ஹாலிடே இப்ப நாளைக்கு இங்க லண்டன் போறார். அப்ப அவர்களுக்கு எல்லாம் நல்ல விற்கதானே. அப்ப தீனாட்ட சொல்லிட்டு ஒரு பெரிய பாக்ஸ் ஒன்று பண்ணி ஐஸ்கிரீம் போட்டு ஏர் பேரும் வனிலம் போட்டு பண்ணி அவ்வளவு சந்தோஷம். இதுதான் நான்.
ஆ ஆ ஓகே.
அப்ப எல்லாம் குடிச்சிட்டு நல்லா ஹாப்பியா இருப்போம். நாளைக்கு எனக்கும் வச்சிருப்பாங்க, போயிட்டு குடிக்கிறதா வாங்க இருந்து ஆட்கள் வர்றது குறைவா இருக்கு இந்த சம்மர்ல. நல்லா போய் நல்லா இருக்கும். இந்த இடத்துல நம்ம 10 வருஷம் வேலை செய்யறபடியால கொஞ்சம் ஆக்களை தெரியும், வந்து வந்து போற ஆக்களை. உங்களை மாதிரி நிறைய சின்ன பிள்ளைங்கள் எல்லாம் வருவினம், நகுல் மாதிரி வருவினம்
சாப்பிட வருவீங்களா இல்லாட்டி வேலை செய்ய?
சாப்பிடறதுக்கு வருவே. அப்ப வீட்டை தமிழ்ல கதைக்கு சிரிச்சு கொண்டு போனோம். தமிழ் கொத்துரட்டி இருக்குது அப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி நாங்க தமிழ் ஆக்கள் 7-8 பேர் வேலை செய்யறோம். அப்ப தமிழ்ல கதை கேட்கல சந்தோஷமா சிரிச்சு கொண்டு போவோம். நல்லா இருக்கும்.
ஓ! அதனால நிறைய நேரம் திறந்திருக்கும் இந்த சூப்பர் மார்க்கெட்.
நகுல் அதுக்குள்ள
6 மணியிலிருந்து 22 மணி வரை.
அதுல ரஜினி மாமி வேலை செய்யறது திராகன் சென்டர் என்ற மிக்ரோஸ் பாசல்ல.
ஆ ஓகே.
அதுலதான் வேலை செய்ய. அதுவும் பெரிய கடை, எல்லா கடையிலும் இருக்காங்க.
ஓகே.
ஒரு முறை வந்தீங்கன்னா அங்க நிற்பேன். சரியா? நீங்க சொல்லாமலே வரலாம்.
<laughs> ஒரு நாள்
ஆனா ஆனா சரி, ஆனா உண்டு நீங்க அங்க வந்துட்டு ரஜினி மாமின்னு கேட்டீங்கன்னா ஒரு தடவை தெரியும்.
அப்ப எப்படி கேட்க வேணும்?
தயான்னு கேட்க.
எப்படி?
தயா
தயா.
ஆ, ஓகே ஓகே.
கேட்டீங்கன்னா வந்து யாருன்னு ரஜினி ரஜினின்னு ஒரு தடவை கூட்டிட்டு வர மாட்டாங்க, தெரியாது. சரி, நன்றி. நாங்க சந்தோஷமா கழிச்சிட்டோம். அதே மாதிரி நீங்களும் வளர்ந்து பெரிய வேலை செய்ததெல்லாம் போகும்போது எங்களுக்கும் கேட்க ஆவலா தான் இருக்கும். ஏன்னா நகுல் அப்படி இல்லை சொல்லுவீங்களா? நகுல் பேர் ரஜினி மாமி இப்ப சொன்ன மாதிரி நகுலும் என்ன செய்யறீங்க என்றெல்லாம். நகுல் சில சில பேர் சொல்ல மாட்டேன்.
உதவி இல்லை. இல்ல, அது நான் இதை பார்த்துக்கொண்டு அது பானசுக்கு பக்கத்தா அந்த மீக்ரோஸ்.
அதுக்கு பக்கத்துல ஒரு கோல்ட் வித்தியாசம். நன்றி. நகுல் அங்க இருந்தோட பாத்துட்டேன் பாத்தீங்களா? நான்
<laughs> இப்ப வரத்தான் ஆயத்தமாமா.
நன்றி நன்றி. இதுதானே நான் நகலும் இப்ப சந்திச்சிருந்தேனே அதே மாதிரி சுவிஸ்ல சந்திப்போம் வந்து கேட்டு மிக்க நன்றி நீதினி உங்களுடைய பணிக்கு. இதுவரை நேரம் கேட்டு எங்களுடைய கதையெல்லாம் நிறைய கேட்டிருக்கிறீங்க. தமிழோட கதைச்சு எல்லாருமே அவுட் ஆகி யார் வென்றது? அக்ஷயா நினைக்கிறேன். அக்ஷயாவும்
அச்சியாவும் அபிராமியும்.
அபிராமியும்.
அபிராமியும் வென்றிருந்தவங்க. சிறப்பு வாழ்த்துக்கள். இல்லை ஒரு யோகா வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு தரம் நீ கட் பண்ணாம ஓடி வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி வணக்கம் கூறி விடைபெறுவோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி.
வணக்கம்.